ஈகல் அண்ட் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
நல்லா ஒரு கிளாப் பண்ணலாமே. ஸோ நம்மளுடைய ஈகல் அண்ட் கோட லைவ் பார்த்துட்டு இருக்க கஸ்டமருக்கும் சரி, நம்ம டீலர் அண்ட் வாடிக்கையாளருக்கும் ஸோ தீபாவளி சிறப்பு ஒரு விஷயமா இருந்துச்சு. எப்படின்னா இதெல்லாம் வெடி வச்சீங்களா? தீபாவளி எப்படி போணுச்சு மேடம்?
நல்லா போனுச்சு சார்.
நல்லா போணுச்சுங்களா? நல்லா வெடியெல்லாம் வெடிச்சு பழம்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? ஸோ இந்த ஸோ எல்லாருக்குமே சிறப்பாக போயிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி தீபாவளி சிறப்பாக போச்சுன்னு தெரியாது, பட் நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா போயிருக்கும் நான் நம்புறேன். அதே மாதிரி இப்போ அடுத்த வருஷங்கள் இப்போ வரும் இல்லையா, நம்ம ஈகோல் அண்ட் கோல இருக்கிற நம்ம டீலர் வாழ்க்கை அனைவருக்கும் சொல்றேன். இப்போ இந்த வருஷம் தீபாவளி நீங்க எப்படி கொண்டாடுங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, சில மன கஷ்டங்கள் இருக்கும், சிலவருக்கு ஃப்ரீயா பண்ணியிருப்பீங்க. ஸோ அடுத்த வருஷம் இந்த ஒன் இயர்ல நம்ம ஈகல் அண்ட் கோ மூலியமா நீங்க நல்லா சம்பாரிச்சு ஒரு முழுமையா ஒரு திருப்தியோட நீ தீபாவளி கொண்டு. ஏன்னா நீங்க நிறைய பேர் ஒரு பற்றாக்குறையா இருக்கும், ஒரு சரியான வருமானம் இருக்கும். ஸோ நம்ம நிறுவனம் நல்ல ஒரு வருமானத்தையும் பேரளவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வருமானத்துக்கு கொடுக்க நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால நம்ம ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், நியூ இயர் இருக்கட்டும், நம்ம என்ன நினைக்கிறோம், ஸோ இந்த வருஷம் சரியா கொண்டாட முடியல, அப்படிதானே கொண்டாட முடியல, நம்ம அடுத்த வருஷம் கண்டிப்பா நல்லா பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்கு வெளியில வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கலாம். ஸோ நம்ம நிறுவனத்துல ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை பார்க்குறவங்க லைவும் சரி, டாக்டர் டீலர் சரி, ஸோ அடுத்த வருஷம் நீங்க பேரளவு கொண்டாடணும். ஸோ அதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். ஓகே, ஸோ தீபாவளி சிறப்பாக போணுச்சு. ஸோ நம்ம அந்த நிறுவனத்தை ஆரம்பிச்சு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு மாசங்கள் முடிய போகுது. ஸோ பதிமூணு மாசம் இது வரைக்கும் நல்லபடியாக நம்ம சீட்டு நம்ம கஸ்டமருக்கு என்ன சொல்றோமோ அது அப்படியே இது வரைக்கும் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த லைவ் வீடியோ பார்த்தீங்கன்னாக்க இரண்டாம் பாகத்தின் ஒன்பதாவது மாத குழுக்கள் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஒன்பதாவது குழுக்கள் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசம் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டின்னு சொல்லியிருக்கோமா? அப்ப ஒன்பது மாசம் அவங்க ஒன்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க. கரெக்ட் தானா? ஒன்பதாயிரம் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு நமக்கு என்ன பிரைஸ் அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேருக்கு வெள்ளி கொலுசு நூறு கிராம். இன்னைக்கு நூறு கிராம் என்னங்கிறது நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு நகை எப்படி ஏறிட்டு இருக்கு, நகை எப்படி ஏறிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வெள்ளி ஒரு சிலது குறையுது கூடு. ஓகே, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கிராம் வெள்ளி கொலுசு மூணு பேருக்கு நம்ம கொடுக்கதான் நம்ம அறிவிச்சிருந்தோம். ஸோ அதுக்கான பிரைஸ் இன்னைக்கு ரெடியா இருக்கு. ஓகேயா, ஸோ இந்த மூன்று வெற்றியாளர்கள், ஸோ இந்த மாசம் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம். அவங்களுக்கு வந்து பணம் கட்டுறதை விட நல்ல ஒரு பெனிஃபிட் இன்னைக்கு அடைவாங்க. ஓகேயா, ஸோ யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய company admin mister Anitha madam, please அந்த இந்த ஸ்டேஜ் எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
இந்த ஒன்பதாம் பேஜ் வந்து நடுவராக நடத்தி கொடுக்கிற நம்மளுடைய டீலர் எந்த குழுக்களா இருந்தாலும் சரி சொன்ன டைமுக்கு அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்க இந்த சகாதர சார் ப்ளீஸ் அந்த welcome பேசி நல்லா கால் பண்ணலாம். ஸோ இவங்க தான் நீங்க நடத்த போறாங்க. இப்போ இந்த மூணு அதிர்ஷ்டம் யாருன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகே இல்லையா? ஓகே, அதனால குளிங்க குளிங்க. ஓகே, ஆ குளிக்கலாம் சார்.
ஆ நல்லா குளிக்கலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாம் பாகத்தின் ஒன்பதாவது மாத குழுக்கள் பார்க்க போறோம். அந்த ஒன்பதாவது குழுக்கள் ஒரு மூன்று அதிர்ஷ்டத்தை தேர்ந்தெடுக்க போறோம். இப்போ அந்த அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சார் குலுக்கி எடுத்துட்டாங்க. இங்க காமிங்க காமிங்க.
இருபது தொண்ணூத்தி நாலு
ஓகே, இருபது தொண்ணூத்தி நாலு.
தொண்ணூத்தி நாலு.
நல்லா ஜூம் பண்ணி ஒரு நிமிஷம் வரோம். இருபது தொண்ணூத்தி நாலு.
மித்ரன் ஊரணிபுரம் டீலர் கஜனியா பணம் கட்டியிருக்காங்க sir.
Very good very good, வாழ்த்துக்கள்.
Very good very good, super. Okay G, so okay, ரொம்ப சந்தோஷம்.
Mithran
ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாம் நம்பர்.
வர்ஷா வா
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி டீலர் அவங்களும் இந்த நித்திய இந்த மாதிரி வருஷம்னு சொல்லிட்டு போங்க,
வாங்க வாங்க வாங்க.
வா,
நல்லா குலுக்கி ஒரு சீட் எடுங்க.
ஆமா,
நல்லா குலுக்கிட்டு
வர்ஷா
நல்லா இருக்குங்க.
உன்னோட சீட்டை பார்க்கணும்.
இரண்டாவது வெற்றியாளர், இரண்டாம் பாகத்தின் ஆ கொடுங்க ஒன்பதாம் மாத குழுக்கள்ல.
போதுமா குளிக்காச்சா?
ஸோ முதல் வெற்றியாளர் பார்த்தாச்சு. இப்ப இரண்டாவது வெற்றியாளர் பார்க்க போறோம்.
பதினெட்டு சைபர் ரெண்டு.
பதினெட்டு சைபர் ரெண்டு. கொஞ்சம் அப்படியே காமிங்க சார். பதினெட்டு சைபர் ரெண்டு.
பரமேஸ்வரி மன்னார்குடி டீலர் அபர்ணா பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். பரவாயில்ல, எல்லாரும் குலுசுமும் கட்டிட்டாங்க. ஓகே, ஸோ இரண்டு நபர் எடுத்தோம்.
ஆமாம்,
அந்த இரண்டு நபர் பணம் கட்டியாச்சு. இப்போ மூணாவது நபர் எடுக்க போறோம்.
கும்பகோணத்துல இருந்து மேம் வாங்க மேம்.
நம்ம டீலரா புதுசா வந்து கும்பகோணத்துல வந்திருக்காங்க.
கும்பகோணத்துல இருந்து நம்ம கம்பெனி டீலர் பாருங்க வந்தா.
பாரு, லைட்டை வந்துருச்சு. வாங்க போங்க. கும்பகோணத்துல நம்ம குழுக்களை பார்க்க வந்திருக்காங்க. சார் நல்லா குளிக்க அவங்க கையில நல்லா எடுங்க மேடம். நல்லா அடியில ஒரு சீட்டு நல்லபடியா எடுத்து எடுங்க. இரண்டாம் பாகத்தின் ஒன்பதாவது மாத குழுக்கள்ல ஸோ மூன்றாவது வெற்றியாளர் எடுக்க போறோம்.
நல்லா கழுத்துக்கு உள்ளே
ஸோ அந்த வெற்றியாளர் பார்க்கறதுக்கு கும்பகோணத்துல நம்ம டீலர் வந்திருக்காங்க. ஓகே, எடுத்தாச்சு.
பதினேழு ஆயிரத்தி எழுநூறு பதினேழு டபுள் ஜீரோ.
வாவ், நல்ல எண்பது பதினேழு டபுள் ஜீரோ.
பலராமன் சார் பணம் கட்டல சார்.
ஆஹா போச்சு.
நல்ல
அதுக்கு பதிலா வேற சீட் எடுங்க.
Very good very good. Balarama sir நம்ம டீலரு. ஸோ இந்த டைம் அவருக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சி அவங்க இந்த வாய்ஸை விட்டாங்க.
நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வேற சீட் எடுங்க, குலுக்கிட்டே எடுங்க.
இப்போ அதுக்கு பதிலாக அடுத்த ஒரு சீட்டு எடுக்கிறோம். மூன்றாவது நபருக்காக வேண்டி எடுக்கிறோம்.
இருபது எழுபத்தி நாலு.
இருபது எழுபத்தி நாலு. இருபது எழுபத்தி நாலு.
ரம்யா Palayam, Tiruppur district, Dealer ஐநூறு பணம் கட்டியிருக்காங்க sir.
Palayam. Right, okay, சந்தோஷம்.
Very
Ah, okay, thank you sir.
வாங்க. Okay, இரண்டாம் பாகத்தின் மூன்று வெற்றியாளர் தேர்ந்தெடுத்தாச்சு. அதுல வந்து இந்த ஒரு நபர் மட்டும் பணம் கட்டல. பதினேழு டபுள் Zero பதினேழு டபுள் ஜீரோ ஆயிரத்தி எழுநூறு.
double zero.
ஸோ பணம் கட்டல, திரும்ப அதை சாறு உருட்டி அதை நம்ம உள்ளுக்குள்ளேயே நம்ம போடுறோம். ஓகே ஓகே சார், நன்றி நன்றி, thank you sir.
Thank you.